Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக செய்திகள், கோயில்களை பற்றி, கோயில்களில் உள்ள சிறப்புகளை பற்றி, எந்தெந்த கோயிலுக்கு போனால் எதை மாதிரி பரிகாரங்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இப்போ சமீபமாக சிவராத்திரி வருதுனால நம்ம சிவராத்திரிக்கு போக வேண்டிய கோவில்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் காஞ்சிபுரத்தில் ஒரு நாளைக்கு மட்டுமே, அந்த சிவராத்திரிக்கு மட்டுமே திறக்கக்கூடிய கோயிலை பற்றி நம்ம வந்து கடைசியாக நம்ம வந்து போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் முக்கியமான சிவன் கோயில், சிவராத்திரி அன்னைக்கு போகக்கூடிய முக்கியமான சிவன் கோவில்லாம் என்னென்ன அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கனாக்க ஒரு 6 கோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த 6 கோவில் என்னென்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சென்னையில் உள்ள சிவாலயங்களில் இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவிலோட பெயர் அருள்மிகு ஆதிபுரீஸ்வரர் திருக்கோவில். இது தமிழ்நாட்டில் சென்னையில் திருவொற்றியூரில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். மூலவர் ஆதிபுரீஸ்வரர், அம்பாள் வடிவுடையம்மன் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இங்கே வந்து அம்பாள் வந்து ரொம்ப ஃபேமஸாக வடிவுடையம்மன் கோவில் அப்படின்னா தெரியும். இது வந்து ஆதிபுரீஸ்வரர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா 27 நட்சத்திரங்களும் சிவபெருமானை இங்கே வந்து வழிபட்டதாக வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்தந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க குறிப்பிட்ட நட்சத்திர நாளில் லிங்கத்தை வழிபட்டால் அத்தனை தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. இது வந்து ஒரு நல்ல ஒரு செய்தியாக மற்றவங்களுக்கும் தெரியும். நம்ம நட்சத்திரத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்குன்னா நீங்கள் ஊர் ஊராக வந்து போக வேண்டிய, பொதுவாக கும்பகோணம் சைடு தான் போய் பண்ணுவாங்க. இங்கேயே வந்து சிவலிங்கத்தை வழிபட்டிங்கன்னா அனைத்து தோஷங்களும் வந்து தீரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாப விமோக்ஷனம் கொடுக்கக்கூடிய ஒரு கோவிலுங்க இது. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான பிரம்ம தீர்த்த குளம் வந்து இருக்குது. இந்த குளத்து தண்ணீரை தலையில் தெளிச்சாலே அத்தனை பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாவம் மன்னிப்பு கேட்காமலேயே பாவங்களை தீர்க்கும் ஸ்தலம் இந்த திருவொற்றியூரில் இருக்கிற ஆதிபுரீஸ்வரர் ஆலயம். ரொம்ப ரொம்ப சிறப்பான சிவன் கோயில். நிச்சயமாக போங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கோவில் சென்னையில் இருக்கிற கபாலீஸ்வரர் கோவில், மயிலாப்பூரில் இது அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பற்றி நம்ம நிறைய தனிப்பதிவு கூட நம்ம வந்து போட்டிருக்கோம். மயிலாப்பூர் கோவிலை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. சிவாலயங்கள் அப்படின்னு வரும்போது இந்த மயிலாப்பூர் கோவிலை வந்து நம்மளால் யாருமே மறந்துட முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோடனே மயிலாப்பூருக்கு கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கும். பார்வதி தேவி கற்பகாம்பாளாக மயில் வடிவில் இங்கே வந்து சிவபெருமானை வழிபட்டதாக வந்து சொல்கிறாங்க. இது வந்து சிவபெருமானை பார்வதியே பூஜித்த ஸ்தலம் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஊருக்கு மயிலாப்பூர் அப்படின்னு அழைக்கப்படுது. திருஞான சம்பந்தர் சிவன் பக்தரான இவர் இன்னொரு சிவர் பக்தரான இருக்கிற சிவநேச செட்டியாரோட மகளான பூம்பாவையை சாம்பலில் இருந்து மீட்டெடுத்தார் அப்படிங்கிறதும் ஒரு புராண கதை இருக்குது. அதாவது அவங்கள வந்து பாம்பு கடிச்ச இறந்த பிறகு அவங்கள உயிரோடு மீட்டெடுத்ததாக வந்து சொல்கிறாங்க. மகா சிவராத்திரி இந்த மயிலாப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ விமர்சனையாக வந்து கொண்டாடப்படுவாங்க. ஊரே ஜே ஜேன்னு இருக்கும். ரொம்ப ரொம்ப அனைவருக்கும் பிடிச்ச ஊர் அப்படின்னா இது ஒரு மயிலாப்பூர். ஏன்னா கோவில் எப்போ பார் திருவிழா நடந்துக்கிட்டே இருக்கும், ஜே ஜேன்னு இருக்கும், கூட்டம், மக்கள் கூட்டம் வந்து அலைமோதுற ஒரு இடமா இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான கோவில். நீங்கள் கண்டிப்பாக மயிலாப்பூரில் இருந்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நிச்சயம் இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம சென்னையில் வந்து பார்த்திங்கனாக்கா திருவான்மியூரில் இருக்கிற மருதீஸ்வரர் கோவில் நோய்களை தீர்க்கக்கூடிய கோவிலாக இந்த கோவில் வந்து சொல்லப்படுது. இங்கே சிவன் மருதீஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் அருள்பாலிக்கிறாரு. தாயார் திரிபுர சுந்தரி அம்மனாக வந்து பக்தர்களுக்கு குறைகளை வந்து தீர்க்கிறாங்க. கோயிலில் வெளியே வந்து பார்த்திங்கன்னா குளமும் வந்து இங்கே இருக்குது. கோயில் வெளி திருச்சுவற்றை வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், அப்புறம் வேதகாம பாடசாலை, நூலகம் போன்ற பல விஷயங்கள் இந்த கோவிலில் வந்து அமைஞ்சிருக்கு. 108 சிவலிங்களை வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கால பைரவருக்கு தனி சன்னதி இருக்குது. இந்த பைரவரை வந்து வழிபடணும் எந்த சிவன் கோயில்னு நிறையா பேர் கேட்குறீங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருவான்மியூரில் மருதீஸ்வரர் கோவிலில் கால பைரவருக்கு தனி சன்னதி இருக்குது. இந்த திருவான்மியூரில் அமைஞ்சிருக்கிற மருதீஸ்வரர் திருக்கோவிலில் மூலவருக்கு பாலபிஷேகம் செஞ்சு வணங்கி விபூதி பிரசாதத்தை உட்கொண்டால், சாப்பிட்டால் எல்லாவித நோய்களும் நீங்கிவிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருந்துக்கிட்டு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அருள் புரிகின்ற கோவில். நிச்சயமாக இந்த சிவராத்திரிக்கு சிவன் கோவிலுக்கு நிச்சயமாக இந்த திருவான்மியூரும் ஒரு சிறப்பான ஸ்தலம். நிச்சயமாக போயிட்டு வாங்க. நம்ம பார்க்கக்கூடிய சென்னையில் இருக்கிற கோவிலில் திருவல்லீஸ்வரர் கோவில். இது வந்து சென்னையில் பாடியில் திருவள்ளிதாயம் அப்படிங்கிற புராண பெயரில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். மூலவர் திருவல்லீஸ்வரர், அம்பாள் வந்து ஜெகதாம்பிகையாக வந்து அருள்பாலிக்கிறாங்க. இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் 21வது ஸ்தலமாக வந்து இருக்குது. மூலவர் வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்காங்க. இவருக்கு மேலே உள்ள விமானம் வந்து பார்த்திங்கன்னா கஜ பிருஷ்ட, அதாவது யானையோட பின்புறம் மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு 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 மேலே இருக்கிற விமானம் வந்து அவ்வளோ சிறப்பான ஒரு விமானமாக வந்து சொல்கிறாங்க. கோவில் வந்து காலை 6:30க்கே வந்து நடை வந்து திறக்கிறாங்க. மதியம் 12 மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. மாலை 4:30லேருந்து மறுபடியும் 8:30 மணி வரை நடை திறந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திருமண தடை உள்ளவங்க வந்து இந்த சுவாமியை வந்து வழிபட்டாக்கா திருமணம் வந்து விரைவில் வந்து கைகூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி, இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷம். மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வணங்கிட்டாக்க ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. பௌர்ணமியில் சுவாமியை வழிபட்டால் நற்பேறு கிடைக்கும். சிவராத்திரியும் இங்கே வந்து கோலாகலமாக கொண்டாடப்படுற ஒரு விஷயமாக இருக்குது. வியாழக்கிழமையில் இங்கே குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் நிறைய பேர் வந்து சாத்தி குருவில் ஏற்படுற தோஷங்களுக்கான பரிகாரம் வந்து இங்கே நடக்கிறது இன்னும் சிறப்பு.
அடுத்ததாக சிவராத்திரிக்கு நீங்கள் போகக்கூடிய கோவிலில் அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் திருக்கோவிலுங்க. இது வந்து சென்னையில் மாடம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். மூலவர் தேனுபுரீஸ்வரர் கோவில், தாயார் தேனுகாம்பாள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி வந்து பயங்கர விசேஷமாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் சித்திரையில் 10 நாட்கள் பிரம்மோற்சவமும் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து நடக்குது. காலையில் 6 மணிக்கே கோவில் நடை வந்து திறந்துடுறாங்க. இங்கே நீங்கள் வேண்டிக் கொள்கிற அத்தனை நியாயமான கோரிக்கைகளும் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. முருகன், பைரவர், சரபேஸ்வரர்களுக்கு இங்கே வந்து தனித்தனி சன்னதியும் வந்து இருக்குது. கிரகநாத தோஷம் இருக்கிறவங்க இங்கே வந்து சரபேஸ்வரர்கிட்ட வேண்டிக்கிட்டாக்க நிச்சயமாக அந்த தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு வந்து நம்பி நிறையா பேர் வந்து சரபேஸ்வரர் வழிபாடு வந்து சொல்கிறாங்க. இந்த சரபேஸ்வரரை பற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் தனி பதிவே போட்டிருக்கேன். சென்னையில் எங்கெல்லாம் சரபேஸ்வரர் கோவில் இருக்குது, சரபேஸ்வரரை வழிபடுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தனி பதிவே நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எந்தெந்த கோவிலில் எதை மாதிரி பரிகாரங்களுக்கு எந்தெந்த தெய்வங்கள் வந்து உங்களுக்கு உதவி புரியும், எந்தெந்த கோவிலில் வந்து எதை மாதிரி பரிகாரங்கள் பண்ணுறாங்க, அத்தனை தோஷங்களுக்கும் பரிகாரம் வந்து இருக்குங்க. நம்ம வந்து தொடர்ந்து மனசார வழிபடும் போதும் ஸ்ரத்தையோடு செய்யும் போதும் நிச்சயமாக பலன் வந்து கிடைக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்கச்சக்க திருவிழாக்கள் இந்த கோவிலில் வந்து நடந்துட்டுருக்கு. சிவராத்திரி வந்து ரொம்ப விசேஷமான திருவிழாவாக இருக்குது. நிச்சயமாக இந்த தேனுபுரீஸ்வரர் கோவில் வந்து உங்கள் குறைகள் அனைத்தையும் தீர்க்கும் ஸ்தலமாக அமையும். சிவன் கோயில்கள் இருந்தாலும் இறுதியாக நான் வந்து குறுங்காலீஸ்வரர் கோவில், கோயம்பேட்டில் இருக்கிற கோவில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவிலுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. சமீபத்தில் கூட நான் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இங்கே வந்து சரபேஸ்வரர் வழிபாடு இங்கேயும் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஏன்னா சென்னையில் இப்போ கும்பகோணத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா சரபேஸ்வரருக்கு தனி கோவில் வந்து இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வழக்கு வியாபாரம் வந்து வெற்றி அடையணும், வழக்கு, அதே மாதிரி பில்லி சூனியம் அத்தனைக்கும் வந்து இந்த கோவில் வந்து சரபேஸ்வரரை வழிபட்டாக்க நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தனை தோஷ பரிகாரங்களுக்கும் சரபேஸ்வரர் வழிபாடு ரொம்ப நல்லது. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக நவகிரகத்துக்கு தனி சன்னதி இருக்குது. சிவன் வந்து ரொம்ப சின்ன சிவன் தான், ரொம்ப ரொம்ப அழகாக வந்து அமைஞ்சிருக்கு. சரபேஸ்வரர் வழிபாடு இங்கே வந்து ரொம்ப விசேஷம். ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி இருக்குது. இப்போ ஆஞ்சநேயர் கோவில் வந்து அங்கே கட்டிகிட்டு இருக்காங்க. அருமையான ஒரு கோவில். நீங்கள் போனோம் அப்படின்னா நிறைய கோவில்கள் இருந்தாலும் இந்த 6 கோவில் வந்து உங்கள் குறைகள் அத்தனையும் உங்கள் பிரார்த்தனை அத்தனையும் தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக அமையிறதுனால இந்த 6 பழைய ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோவிலாக இருக்கிறதுனாலையும் நான் வந்து உங்களுக்கு முக்கியமான கோவில்களில் இந்த 6 கோவில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். இதை தவிர நிறைய கோவில்கள் சென்னையில் இருக்குது இல்லையா? நம்ம வந்து மாசிலாமணீஸ்வரர் கோவில் திருமுல்லைவாயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோவில், ஆத்மலிங்கேஸ்வரர் கோயில், அர்த்தநாதீஸ்வரர் கோயில் கூட இருக்குது. இதை மாதிரி நான் அடுத்தடுத்த பதிவில் வந்து நிறைய கோயில்களை பற்றி நான் பேசுகிறதுனால இந்த 6 கோவில் முக்கியமான கோயிலாக நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு பேசியிருக்கேன். இந்த சிவராத்திரிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா இந்த 6 கோயிலை போய் வழிபடுறது மூலியமாக உங்களோட குறைகள், நோய்கள், நொடிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக கொடுங்க அப்படின்னு வேண்டும் போது இந்த இறைவன் அத்தனையும் வாரி வழங்கட்டும். உங்களுக்கு செல்வ வளம் நிறையா பெருகட்டும். உங்கள் வாழ்க்கையில் பல இனிமையான தருணங்கள் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ள இறைவனை வணங்கி பிரார்த்திக்கிறேன். வேற ஒரு ஆன்மீக செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.